அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைய தினம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்துக்கும் இடையிலான சமாதான உடன்படிக்கையின் பிரகாரம் இரண்டு தரப்பில் இருந்தும் கைதிகள் விடுதலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதல் கட்டமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இஸ்ரேலியர்கள் 7 பேரை விடுதலை செய்திருக்கிறார்கள். மொத்தம் 20 பேர் உயிரோடு உள்ள கைதிகள் அவங்க கிட்ட இருக்கிறாங்க. அதில் 7 பேரை விடுதலை பண்ணினாங்க. சற்று நேரத்துக்கு முன்பதாக மீண்டும் 13 பேரை விடுதலை செய்து சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். அவர்கள் தற்போது இஸ்ரேலை சென்று அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலில் மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் நடைபெற்று வரக்கூடிய இந்த சூழல்ல பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த சகோதரர்களும் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய நெகு பாலைவனத்தில் இருக்கக்கூடிய சிறைகளில் இருந்து விடுதலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் காசாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தொகுதியினர் வந்திருப்பதான செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல கிட்டத்தட்ட 28 பேருடைய உடல்கள் காசாவிலே இருப்பதாக நம்பப்படுகிறது. அவர்களுடைய எச்சங்களை புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்களில் இருந்தும் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்களில் இருந்தும் நாங்கள் எடுத்து தருவோம். ஆனால் அதற்கு நேரம் எடுக்கும், உடனடியாக அதை செய்ய முடியாது என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, முழு காசாவும் அழிக்கப்பட்டிருக்கிறது, எங்க புதைக்கப்பட்டிருக்கிறாங்கிறத தேட வேண்டியிருக்கிறது. இந்த தேடுவதற்கான முயற்சிகளுக்கு கத்தர், அதே போன்று துருக்கி, அதே போன்று ஈஜிப்ட் ஆகிய நாடுகளுடைய வல்லுநர்களும் கலந்து கொள்வார்கள், பங்கெடுப்பார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. எனவே மொத்தமாக தற்போது பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடம் இருந்த இஸ்ரேலிய கைதிகள் அத்தனை பேருமே விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். உயிரோடு இருக்கக்கூடிய யாருமே பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடம் தற்போது கைதிகளாக இல்லை. எனவே அவர்களுடைய சாப்டர் முடிவுக்கு வந்திருக்கிறது. இதே நேரத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சற்று நேரத்துக்கு முன்பதாக ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார். இவ்வளவு நாட்களாக அவர் சொல்லாத வார்த்தையாக அந்த வார்த்தையை அறிவிச்சிருக்கிறார். என்னன்னா, தற்போது காசாவில் வார் எண்டாகி விட்டது, காசாவினுடைய வார் முடிவுக்கு வந்து விட்டது என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறாரு. இதுவரைக்கும் காசா வார் முடிஞ்சிருச்சு என்கிற செய்திகளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி வந்தார், மற்ற ஊடகங்கள் சொல்லி வந்தது, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொல்லி வந்திருந்த நிலையில பெஞ்சமின் நெத்தன்யாகு இதுதான் முதல் தடவையாக செய்தியை சொல்லியிருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தற்போது இஸ்ரேலை வந்தடைந்திருக்கிறார். சற்று நேரத்தில் இஸ்ரேலுடைய நெசட்ல பாராளுமன்றத்தில் அவர் உரையாற்ற இருக்கிறார். உரையாற்றுவதற்கு முன்பதாக கருத்து வெளியிட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தான் தற்போது யுத்தம் முடிவுக்கு வந்திருப்பதான செய்திகளை சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே இந்த ஒரு செய்தியைத்தான் எல்லோரும் எதிர்பார்த்திருந்தார்கள் என்று கூட சொல்ல முடியும். ஏன்னா எல்லோருமே யுத்தம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாலும் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லலை, மீண்டும் யுத்தத்தை ஆரம்பிச்சிருவாரோ என்கிற சந்தேகங்கள் எல்லாம் இருந்த நிலையில தான் தற்போது அவர் யுத்தம் முடிவுக்கு வந்திருப்பதாக சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரிய செய்திகளாக இந்த செய்திகள் எல்லாம் இருக்கிறது. இரண்டு தரப்பில் இருக்கக்கூடிய கைதிகள் பரிமாற்றமும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இந்த செய்தி மிக மகிழ்ச்சிகரமான செய்தியாக நம்மை வந்தடைந்திருக்கிறது. எனவே பணைய கைதிகளாக இருந்த அத்தனை பேரும் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். செத்துப்போனவர்களுடைய எச்சங்கள் கொடுக்கப்பட இருக்கிற அதே நேரத்தில் தற்போது விடுதலையாகக்கூடிய பாலஸ்தீன மக்களில் யார் யார் முக்கியஸ்தர்கள் விடுதலையாக இருக்கிறார்கள் என்பதை அந்த விடுதலை நடக்கும்போது உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.